வணக்கம் உறவுகளே, ஹங்கேரியில் ஒரு ரோடு இருக்குங்க. அது காரை எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டினா பாட ஆரம்பிச்சிடுன்னு சொன்னால் நம்புவீங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் செய்யாத சொந்தங்கள் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி Anjana's Info Media சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. இந்த சாலை ரூட் எண் அறுபத்தி ஏழில் இருக்கிற சிறிய மேடு பள்ளம் போல இருக்கிற வெட்டுக்கள் தாங்க ரகசியம். இந்த grooves ஆன வெட்டுக்கள் தான் இசையை உருவாக்குகிறது. நீங்கள் கேட்ட இந்த இசை Hungarian Band Republicல பாடிய பாடல். இந்த இசை கேட்கும்போது வேகத்தை கட்டுப்படுத்தவும் பயணத்தை வேடிக்கையாக மாற்றவும் உருவானது தாங்க இந்த சாலை. இந்த சாலை கேப்சரோ மற்றும் மெரின் இடையே பிரபல பாடகர் László Bódi நினைவாக உருவாக்கி இருக்காங்க. இந்த ரோடோட பேர் Hungary Singing Road Route sixty seven. உங்கள் சிட்டியில் இப்படி பாடும் சாலை இருந்தால் என்ன பாட்டு கேட்கணும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Anjana's Info Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாமுங்க.